மும்பையில் மத்தியான நேரத்தில் சிட்டியே ரொம்ப பரபரப்பாக இருந்தது. சிக்னல்ஸ் மாறிக்கிட்டே இருந்தது, வண்டிகள் ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனால் ஒரே ஒரு வண்டி, ஒரு ஹை செக்யூரிட்டி வேன், சிக்னல் கிரீன்ல இருந்தாலும் அதோட இடத்துல இருந்து மூவ் ஆகாமலே இருந்தது. டிராஃபிக் போலீஸ்காரங்க வந்து அந்த வண்டியோட விண்டோவை நாக் பண்றாரு. அப்புறம் உள்ளே எட்டி பார்க்கும்போது அவர் அப்படியே ஷாக் ஆகி நின்னுடுறாரு. கண்ட்ரோல் ரூம், சீக்கிரம் வாங்க.
என்ன சார், கிரீன் சிக்னல் விழுந்தும் இந்த வேன் என்ன ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா? எனக்கு என்னமோ இந்த கார்ட்ஸ் எல்லாம் பவர் நாப்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாங்கன்னு தோணுது.
Let's see. அவங்களாம் வேன்குள்ள எட்டி பார்க்கறாங்க. ரெண்டு கார்ட்ஸ் மயங்கி சீட்ல விழுந்திருந்தாங்க. No injuries, no smell of gas or chloroform. அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ஒருவேளை திருட ஏதாவது தாலாட்டு பாட்டு பாடிட்டு போயிட்டானா? தூங்குங்க கார்ட்ஸ், இல்ல பேய் வந்துரும்னு பயமுறுத்திட்டாரா?
இங்க பாருங்க, சர்க்கியூட் பர்னா இருக்கு, ஆனா ஹீட்டால இல்ல. வேன்ல அலாரம் பாக்ஸ் இருந்திருக்கு, ஆனா அதை டிசேபிள் பண்ணிருக்காங்க. எப்படி லாஜிக்கல் ஆர்மி, இது ஹைடெக் ராபரின்னு மேகுலுக்கு ஏன் அப்படி தோணுச்சு உங்களால சொல்ல முடியுமா? முதல் விஷயம், எந்த சிக்னல் பக்கத்தில் திருட்டு போச்சோ அந்த ரெண்டு கார்ட்ஸ் வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போதே தூங்கிடுறாங்க. அதோட அலாரம் டிவைஸும் ஸ்மார்ட்டா டிசேபிள் ஆயிருக்கு. கார்ட்ஸ் இப்படி தூங்குற ரகசியத்தை டாக்டர் சஞ்சனாவால தான் சொல்ல முடியும். வாங்க சீக்கிரம்.
வாங்க சார், மைண்டுக்கு எக்ஸசைஸ் கொடுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. டாக்டர் சஞ்சனாவோட புது பாஸ்வேர்ட்.
லாஜிக்கல் ஆர்மி, இந்த 4 பிக்ல ஆட் ஒன் அவுட் எதுன்னு சொல்லுங்க. சைட், சவுண்ட், அப்புறம் ஸ்மெல். இது நம்ம 5 சென்சஸோட ஒரு பகுதி. ஆனா தாட் ஒரு மென்டல் ப்ராசஸ், அதனால அதான் odd one out. Mehul 4th number பட்டனை பிரஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் லேபோட டோர் ஓபன் ஆயிடுது.
மெஹுல், இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. காட்ஸோட பிரெயின் ஒரு லோ ஃப்ரீக்வன்சி சவுண்ட் வேவை வச்சு தான் அடிச்சிருக்காங்க. அப்படி பண்ணும்போது பிரெயின் இன்ஸ்டன்டா டீப் ஸ்லீப்புக்கு போயிடும்.
அப்படின்னா அந்த அலாரம் டிவைஸ்?
இது கூட ஒரு சோனிக் டெக்னாலஜி தான். இவங்க அலாமோட ஃப்ரீக்வன்சியை மேட்ச் பண்ணி இதை நியூட்ரலைஸ் பண்ணிருக்கணும்னு நினைக்கிறேன். மெஹுல், இது ஒன்றும் சாதாரண டெக்னாலஜி இல்லை. கண்டிப்பா ஒரு ஜீனியஸால தான் இப்படியெல்லாம் பண்ண முடியும். இல்ல ஒரு சயின்டிஸ்டா இருக்கணும். ஜீனியஸா? ஆனா சில விஷயங்களை மறந்துடுறாங்களே. சார், நாம எங்க போறோம்னு எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
எஸ், 100% சயின்டிஸ்ட் புல்புல்லியா தான் புது கேஜெட்டை உருவாக்கி அதை அவர் மறந்து போயிருக்கணும்.
வாங்க சயின்டிஸ்ட பார்க்க போலாம்.
சயின்டிஸ்ட் அவர்கிட்ட போறதுக்காக ஒரு ரெடில உருவாக்கி வச்சிருந்தாரு. லாஜிக்கல் ஆர்மி, இதுல எந்த வழி சயின்டிஸ்ட் கிட்ட போகணும்னு உங்களால சொல்ல முடியுமா? ஏ வழி தான் சயின்டிஸ்டோட லேப்க்கு போகும். இதோ இந்த மாதிரி. மேகுல் ஏ வழியை தேர்ந்தெடுத்து சயின்டிஸ்டோட லேப்க்கு கிளம்பி போறாரு. நான் உங்களுக்காக ஓல்டு புக் ஸ்மெல் வர ஒரு பர்ஃப்யூமை தயாரிச்சிருக்கேன். இப்போ நீங்களும் லைப்ரரி மாதிரி தான் ஸ்மெல் பண்ணுவீங்க.
சயின்டிஸ்ட், சோனிக் ஃப்ரீக்வன்சி பத்தி நாங்க கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. சோனிக்? எஸ், நான் சூப்பர் சோனிக் டிவைஸை ஒன்று கண்டுபிடிச்சிருந்தேன். அதால தண்ணிய உடனே சூடுபடுத்தவும் முடியும், ஜில்லுனாக்கவும் முடியும். நான் மறந்துட்டேன், அந்த வேலையை நான் முழுசா முடிக்கவே இல்லையே. இல்ல இல்ல, எனக்கு அந்த டிவைஸை பத்தி தெரியணும். மற்றவங்களை தூங்க வைக்கிறதுக்கு யூஸ் பண்றாங்களே அது, அப்புறம் அலாரமை டிசேபிள் பண்றது. ஓ, த சோனிக் சூதர். அது வந்து நான் பக்கத்துல ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்தது, அதை தூங்க வைக்கிறதுக்காக நான் அதை யூஸ் பண்ணேன். அது வந்து ஒரு சின்ன ஒயர் ஹம்மிங் பாக்ஸ். அப்புறம் அது போன மாசம் காணாம போயிடுச்சு. நான் தான் தெரியாதனமா அதை டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ பயங்கரமான டிவைஸை எப்படி உங்களால் டஸ்ட்பின்ல போட முடியும்? அடா, அதுல டேஞ்சரஸ் என்ன? அது வெறும் குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்கு தானே. ஆனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அலாரமை டிசேபிள் பண்றதுக்காக அலாரம் ஃப்ரீக்வன்சியை மேட்ச் பண்ணி ஆகணும். வாய்ப்பு இருக்கா? இதுல யாரோ ஒருத்தங்க இருக்காங்க. அப்போ திடீர்னு மேகுலுக்கு இன்னொரு கால் வருது. அதே மாதிரி இன்னொரு திருட்டு நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதே பேங்கோட கேஷால் நிரம்பி இருக்கிற இன்னொரு வேன் சிக்னல்ல நின்றுட்டு இருந்தது. அதை செக் பண்ணி பார்க்கும்போது டிரைவர் தூங்கிட்டதாகவும் பணம்லாம் காணாம போனதாகவும் சொல்றாங்க. Interesting, very very interesting. Alia, சீக்கிரம் வா, நான் பேங்க்கு போகணும். இந்த மேட்சிங் ஃப்ரீக்வன்சி தான் நம்ம திருடன் கிட்ட கூட்டிட்டு போக போகுது. சார், எங்க கம்பெனில இருந்து இன்ஃபர்மேஷன் லீக் ஆகுறது ஹைலி இம்பாசிபிள். ஆனா ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் எங்க head of security mister Varma அவரை வேலையை விட்டு நிறுத்தணும். அவர் ரொம்ப கோவத்துல இருந்தாரு. மேகுல் வர்மா பத்தி இன்னும் அதிகமா விசாரிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு தெரிய வருது, அவர் டிடெக்டிவ் ஐக்யூ கேமை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. மிஸ்டர் வர்மா லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு எதிராக எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லையே.
சார், எனக்கு தலை ஓட மாட்டேங்குதே. ஒரே ஒரு பன்னீர் டிக்கா பீஸா ஆர்டர் பண்ணிக்கவா? With extra cheese.
Fine. கொஞ்ச நேரத்துல பீட்சா பாய் பீட்சாவை கொண்டு வந்துடுறாரு.
கூல் இயரிங் எய்ட் எங்க இருந்து வாங்குனீங்க?
அக்கா, இது நார்மல் இல்ல, ஆடியோ பிளஸ் ஸ்டோர்ல இருந்து தான் வாங்கினேன். ரொம்ப advance. Interesting, very very interesting. மேகுலும் ஆலியாவும் உடனே ஆடியோ பிளஸ் ஸ்டோருக்கு வந்துடுறாங்க. அங்க மிஸ்டர் வர்மாவை பத்தி விசாரிக்கிறாங்க. இவரை எங்களுக்கு தெரியாதே, ஆனா இவரோட பையன் வருண் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவன் ஒரு பயங்கரமான ஜீனியஸ். நான் அவருக்கு ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி சோனிக் ஆம்பிளிஃபையரை கொடுத்துருந்தேன். காலேஜ் ப்ராஜெக்ட்காக அவன் அதை வேணும்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ மேகுலுக்கும் ஆலியாவுக்கும் முழு பிக்சர் அவங்க கண்ணு முன்னாடி வருது. அவங்க அப்பா மிஸ்டர் வர்மா அவரோட பொசிஷனை பயன்படுத்தி எல்லா சீக்ரெட் இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காரு. அதோட லைவ் ஸ்ட்ரீம் பண்ணி அவருக்கு ஒரு சாலிட் நம்பிக்கையை உருவாக்கிக்கிறாரு. அப்புறம் அவரோட பையன் வருண் அந்த இன்ஃபர்மேஷன் அப்புறம் டெக்னாலஜியை வச்சு திருடுறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணியிருக்காரு. ஆலியா, இவங்களுக்கான ட்ராக் என்னன்னு பார்க்கணும். நம்ம ப்ரூஃபை கலெக்ட் பண்ணணும். முதல்ல அந்த சோனிக் வேவ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா வேணும். இல்ல நாமளே தூங்கிடுவோம். பின்னாடி மிஸ்டர் வர்மா இருந்தாரு. சோனிக் கண்ணை வச்சு அட்டாக் பண்றாரு. சோனிக் வேவை கேட்டதும் மேகுலும் ஆலியாவும் அங்கேயே படுத்து தூங்கிடுறாங்க. மேகுலும் ஆலியாவும் ரொம்ப ஸ்மார்ட்டா மாறிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள நாங்க இன்னொரு திருட்டை பண்ணி முடிச்சிருப்போம். மிஸ்டர் வர்மா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு.
சார், உங்களை பத்தி அவனுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். உங்களை ஏமாத்திட்டாராமா. ஆனா அவன் டிடெக்டிவ் மூளையை விட உங்க மூளை ரொம்ப பெருசுன்னு தெரியல.
நாம தான் ஏற்கனவே சயின்டிஸ்ட் கிட்ட இருந்து சோனிக் கேன்சலேஷன் டிவைஸ் வாங்கினோமே. இப்போ அவனோட கன் நமக்கு எதிராக எந்த ஒரு வேலையும் செய்யாது. மெஹுல் பேங்க்ல இருந்து மற்ற டீடைல்ஸ் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாரு. நான் சயின்டிஸ்ட் கிட்ட இருந்து சோனிக் ட்ரேசரையும் வாங்கிட்டேன்.
சார், இந்த சோனிக் ட்ரேசர் வேலையெல்லாம் செய்யும்ல? ஒருவேளை சயின்டிஸ்ட் எதுக்கும் சார்ஜரை கொடுக்கறது மறந்துட்டாரா என்ன?
Let's hope for the best. Logical army, Mehul அந்த வேனோட ரூட் என்னவோ பிளான் பண்ணிட்டாரு. வருண் ரொம்பவே ஹைட்டான இடத்துல இருந்து அட்டாக் பண்ணுவான். ஆனா அவனுக்கு அந்த இடத்துல இருந்து எல்லாமே கிளியரா தெரியற மாதிரி இருக்கணும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இதுல அட்டாக் பண்றதுக்கு சரியான இடம் எதுன்னு சொல்லுங்க. ஒன்று க்ரௌடட் மார்க்கெட், இல்ல அக்கம் பக்கம் ஆளே இல்லாத ஒரு பெரிய ஃப்ளைஓவர், இல்ல சிக்னல் கிடைக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கிற ஒரு சின்ன கேவ். அதிகமான க்ரௌட் இருக்கிற இடத்துல நிறைய பேர் பார்த்துருவாங்க. ஆனா இந்த மாதிரி டன்னலுக்குள்ள சோனிக் வேவ் லாக் ஆயிடும். அதனால ஃப்ளைஓவர் தான் பெஸ்டான ஆப்ஷன். அதோ அவன் அங்க இருக்கான், அந்த வாட்டர் டேங்க் மேல. வருண் சோனிக் கன்னை வச்சு எய்ம் பண்றான். ஆனா அந்த வேன்ல யாருக்கும் எதுவுமே ஆகல. இது ஒரு ட்ராப்னு அவனுக்கு தெரிய வருது. உடனே அவன் அங்கிருந்து ஓடி போயிடுறான்.
இப்ப ஏன் டர்ன் சார்?
ஆலியா வேனை விட்டு கீழே இறங்கி உடனே ரூஃப் டாப் மேல குதிச்சு அவன் அப்படியே பின்தொடர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க. மெஹுல் கீழே அவரோட பைக்கை எடுத்துக்கிட்டு அவனை சேஸ் பண்றாரு. வருண் ஒரு மூலையில மாட்டிக்கிறாரு. அவர் ஒரு சின்ன சோனிக் டிவைஸை எடுத்து ஆலியாவை நோக்கி அதை எய்ம் பண்றாரு. ஒரு விசித்திரமான சத்தத்தை கேட்டு ஆலியாவுக்கு தலை சுத்துற மாதிரி இருந்தது. ஆலியா இப்போ என்ன பண்ணணும்? அவங்கிட்ட பணிஞ்சு போகணுமா, இல்ல மெஹுல் சார் வர வரைக்கும் காத்துட்டு இருக்கணுமா, இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை வச்சு இந்த சத்தம் அவங்கள தாக்காத மாதிரி பாத்துக்கணுமா? இதுக்கான ஆன்சர் சி. கவனமா பாருங்க, ஆலியாவோட காலுக்கு கீழே ஒரு ஸ்டோன் இருக்கு. பக்கத்துல மெட்டல் ஷீட்டும் இருக்கு. ஆலியா அந்த கல்லை எடுத்து வேகமா தூக்கி மெட்டல் ஷீட் மேல வீசுறாங்க. அந்த சத்தம் அதிகமா இருந்ததால சோனிக் வேவ் வீக் ஆயிடுது. அப்புறம் அந்த டிவைஸ் உடைஞ்சிருது. அதுக்குள்ள மிஸ்டர் வர்மாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அவர் சூப்பர் சோனிக் கன்னை வச்சு ஆலியாவை ஃபயர் பண்ணிடுறாரு. மறுபடியும் ஆலியாவுக்கு தலை சுத்துது. அவங்களுக்கு சரியா கண்ணு கூட தெரியல. ஆனாலும் அவங்க வருணை அப்படி இப்படின்னு 2-3 தடவை மிதிச்சிடுறாங்க. வருண், நம்ம இங்க இருந்து ஓடியாகணும், சீக்கிரமா. அவங்க ரெண்டு பேரும் ஓடி போகும்போது எதிரில இருந்து மெஹுல் ரொம்ப வேகமா அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அப்புறம் அவங்களையும் நிறுத்திடுறாரு. எங்க ஓடிக்கிட்டு இருக்கீங்க? மெஹுல் அவர் பைக்ல இருந்து ஒரு பட்டனை பிரஸ் பண்றாரு. அப்புறம் அவரோட பைக் சைட்ல இருந்து ஹை டென்சைட் ட்ரோப் வந்துருது. உங்க கதை முடிஞ்சது. அதுக்குள்ள போலீஸோட வண்டியும் அந்த இடத்துக்கு வந்துருது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மெஹுல் உடனே வேகமா ஓடி ஆலியா கிட்ட போயிடுறாரு. ஆலியா இப்போ மயங்கி விழுந்திருந்தாங்க. மெஹுல் ஆலியாவை அப்படியே மெதுவா தூக்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. Case solved. Detective Mehul rocks.